அனைவருக்கும் வணக்கம். ஆரூர் பாஸ்கர், ஃப்ளாரிடாவிலிருந்து. தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேரெனச் சொன்ன பாவேந்தர் பாரதிதாசனின் கவிதை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். இன்று டெக்சஸ் மாநிலத்தில் சான் ஆண்டோனியோ நகரில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பேரவையின் 37வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள அனைவரையும் அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்று வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களை ஒருங்கிணைக்கும் எங்கள் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு சான் ஆண்டோனியோ நகரில் நடந்து கொண்டிருப்பது மிகுந்த சிறப்பு. அந்த வாய்ப்பை நல்கிய பேரவைக்கும் சான் ஆண்டோனியோ தமிழ் மன்றத்துக்கும் மிகுந்த நன்றி. அமெரிக்காவின் 50 மாநிலங்களிலிருந்து உதிரி உதிரியாக எழுதி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்களையும் கனடாவிலிருந்து எழுதக்கூடிய எழுத்தாளர்களையும் ஒருங்கிணைப்பதன் அவசியம் என்ன? இருக்கும் கவிஞர்களின் இம்சை போதாதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கவிஞர் மு. மேத்தா சொன்னது போல, இந்த பூமி பந்தை புரட்டி போடும் நெம்புகோல் கவிதையை பாடப்போவது யார்? அது ஒரு புலம்பெயர் எழுத்தாளர் அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். அவர்களுக்கெல்லாம் என்னோட பதில் ஒன்றே ஒன்று தான். புலம்பெயர் எழுத்தாளர்களுடைய பார்வைன்றது தனித்துவமானது. சக கால வாசக பரப்பை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தா கூட எதிர்காலத்தில் தமிழை, தமிழ் மொழியை, அதன் பண்பாட்டை, அதன் கலாச்சாரத்தை, அதனுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கான கடமை புலம்பெயர் எழுத்தாளர்களுக்கு அதிகம் இருப்பதாக நான் நம்புகிறேன். நான் தமிழிலிருந்து மற்ற மொழிகளுக்கும் மற்ற மொழிகளிலிருந்து தமிழுக்கும் படைப்புகள் வர வேண்டியதன் அவசியம் அதிகமாக இருக்கின்றது. உதாரணமாக, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம பேசி நம்ம கூட மகிழ்ச்சியாக சிலாகிச்சுட்டு இருக்கோம். அது அடுத்த தலைமுறைக்கு நம்ம எப்படி கடத்த போகிறோம், தமிழ் மாணவர்களை தாண்டி உலக மாணவர்களுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றது முக்கியம். அதற்கான கட்டமைப்பு தான் இதெல்லாம். இந்த தருணத்தில் ஒரு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமியின் இறுதிப் பட்டியலில் எங்களுடைய சக எழுத்தாளர் அம்மா நாகேஸ்வரி அண்ணாமலை அவர்களுடைய ஒரு படைப்பு இடம்பெற்றது. இதுபோல் பல படைப்புகளை என்னுடைய சக எழுத்தாளர்கள் கொண்டு வந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதன் அடுத்த கட்டமாக வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களின் தகவல்களை ஒருங்கிணைத்து ஒரு தளத்தில் சேர்ப்பது, அவர்களுடைய நூல்களை இணையத்தில் மிக எளிதாக வாங்க முயற்சி செய்வது, அவர்களுடைய நூல்களை வட அமெரிக்க நூலகங்களுக்கு கொண்டு செல்வது, அவர்களுக்கும் தமிழ் பள்ளிகளுக்கும் வட அமெரிக்காவிலிருந்து செயல்படக்கூடிய தமிழ் பள்ளிகள், தமிழ் சங்கங்களுக்கும் ஒரு பாலமாக இருப்பது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை தமிழ்ச் சங்கங்களும் தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் பள்ளிகளும் பயன்படுத்தி அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழ் ஆளுமைகளை பயன்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.